அன்பு அன்பசனங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கும் போது பகவானும் ராசியில கேது பகவானும் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்கு இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அவர் தனிச்சை இல்லாம ராகுவோடையும் லாபாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கறது விசேஷம் அதே மாதிரி சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல அமர்ந்து சனி பகவானும் சுக்கரனும் செவ்வாயும் உங்க தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம் அதே மாதிரி குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா தொழில்தானத்தை பாக்குறது சிறப்பு இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை சார்ந்த நல்ல முன்னேற்றம் நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு பெஸ்டான வேலை கிடைக்கல ஏதோ இருக்கிற வேலையை நான் பார்த்துட்டு நல்ல வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நல்ல வேலை கிடைக்கும் நீங்க பார்த்துட்ருக்க இருக்க பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வேலையில செட்டில் ஆகாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய அமைப்பு நீங்க பார்க்குற வேலையிலயே வேற டிபார்ட்மெண்ட் மாறத்துக்கும் ஒரு சிலருக்கு வேற வேலை மாறதுக்கும் அமைப்புகள் சாதகமாகும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் ரொம்ப சாதகமாகவே இருக்கும்

அமைப்புகளையும் தொழில் அபிவிருத்திக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தொழில் வகையில அரசாங்க ஆதரவு அனுகூலங்களை உண்டாக்கும் அரசு சார்ந்த ஒப்பந்தங்களும் இந்த கிடைக்கும் அரசு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு நல்ல திறமை வாய்ந்த வேலையாட்கள் இந்த காலகட்டத்தில கிடைப்பாங்க பணியிடத்திலயுமே இதுவரைக்கும் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்கலாம் கூட இந்த காலகட்டத்தில மேலதிகாரிகள் உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க சக பணியாளர்களோடையும் நல்ல பாண்டிங் இருக்கும் இந்த காலகட்டத்தில உங்க உழைப்புக்கு இந்த காலகட்டத்தில அங்கீகாரம் ப்ராப்பர் ரெகனை கிடைக்கும் பாவகத்துல சூரிய பகவானும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லயும் விஷயங்கள்லையும் இதுவரைக்கும் ஒரு இழுபறி நிலை இருந்தது சண்டை அச்சரவுகளுடைய இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில அது சார்ந்த பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காணக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உண்டாகும் இந்த மாதத்துல குரு பகவான் ருணரோக சத்ரஸ்தான ஆறாம் பாவகத்துல மறைவிடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சாலுமே குரு பகவானுடைய பாக்கிய பார்வை தன குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்தின் மீது பதியும் காரணத்தினால குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் திருமண பாக்கியம் சாதகமாகும் ஆனாலுமே பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கலத்தர காரகனான சுக்கர பகவான் பஞ்சமஸ்தானத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது கலத்தர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் தனக்கு பதினோராம் இடமான ஐந்தாம் பாவகத்துல அமர்ந்து உச்சபலத்தோட இருந்து லாபஸ்தானத்தையும் பார்க்கும் காரணத்தினால வாழ்க்கையில திருமண பாகியங்கள் சிறப்பாக கைகூடும் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமா திருமணத்துக்காக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தும் நிறைய தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு திருமணம் கைகூடி கூடி இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா திருமணத்துல இருந்த தடங்கல்கள் நீங்கும் திருமண பாகியம் கை கூடி வரும் காதலிக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கைகூடி வரும் நீண்ட காலமா உங்க காதல பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எடுத்து சொன்னீங்கன்னா பெற்றோர் உங்க காதலை புரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு திருமணம் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை எடுப்பாங்க அதே மாதிரி புது ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் மலரும் காதலர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதுவும் குறிப்பா பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் உச்சமடையும் இந்த காலகட்டம் விசேஷ பலன்களை கொடுக்கும் ஏன்னா உச்சபலத்தோட காதல் ஸ்தானம் இந்த காதல் காதல் காரகனான சுக்கர பகவான் உச்ச பலத்தோட ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்திலேயே வரும் பங்குனி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அமர்வது காதல் சார்ந்த விஷயங்களுக்கும் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும் மிகவும் சாதகமான காலகட்டம் இந்த பஞ்சமஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினாலே குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதே சமயத்தில் குழந்தை ஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆறாம் மறைஞ்சிருந்தாலுமே புதன் குருவோட இணையும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்களும் அகலும் குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் படிப்புல ஒரு ஆர்வம் இல்ல அதே மாதிரி சரியா படிக்கலாங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிக்கும் அதே மாதிரி நல்லா படிச்சு பெரிய போஸ்டிங்கு போகணும் நல்ல வேலை பார்க்கணும் இந்த மாதிரி ஒரு உந்துதல் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மன வருத்தத்தோடு இருந்தவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கும் உங்க எண்ணங்கள் முயற்சிகள் பலிதமாகும்

பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார் அப்போ வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அந்த பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்த அதிபதியான சுக்கர பகவானும் இந்த மாதத்துல உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினாலையும் வெளிநாடு சார்ந்த நீங்க முயற்சிகளிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு இந்த இந்த ரொம்ப சாதகமான காலகட்டத்தில் விசா கிடைக்கும் ஒரு சிலருக்கு பிஆர் அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கவங்களுக்கும் ஆர் கிடைக்கும் வெளிநாட்டு வேலைக்கு தான் போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் அங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு இல்ல ஏற்கனவே வெளிநாட்டுல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னாலும் வேற நல்ல ஒரு வேலை வெளிநாட்டுல கிடைக்க மாற்றத்துக்கு அமைப்புகளும் சந்தர்ப்ப சூழல்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தமான துறைகள் இருக்கவங்களுக்கு இன்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த அதே மாதிரி வீட்டுக்கு காரகனான சுக்கர பகவான் பஞ்சமஸ்தானத்துல பலமா இருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுக்காக நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அதுல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதுசா வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இடம் நிலம் பூமி மனை இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமாகும் ஒரு சிலர் ஏற்கனவே இடம் வச்சிட்டு இருக்கீங்கனாலும் அதுல வீடு உண்டான அமைப்புகளும் ஒரு சிலருக்கு புதுசா வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமாகும் ஒரு சிலருக்கு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாலும் பாதியில நிற்குது கட்டுமான பணி நிறைவடையாமல் இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நின்ற அந்த கட்டுமான பணியை மீண்டும் உண்டான அமைப்புகள் சாதகமாகும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வச்சுட்டு இருக்க வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வேற ஒரு வண்டி வாகனங்கள் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் டூ வீலர் வச்சிட்டு இருக்கவங்களுக்கு புதுசா கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கிடைக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் ஏன்னா வாகன காரகனான அந்த சுக்கர பகவான் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் சொல்லிக் கொடுக்கறது போதனை பண்றது சட்டம் நீதித்துறை இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதல் வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் கலைக்கு காரகனான அழகுக்கு காரகனான அந்த சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தால கலை அழகு உணவு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஜவுளி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்தில் கூடுதல் வருமானம் காண முடியும் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல புகழையும் பெருமையும் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பயணங்கள் மூலமா உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகள் உண்டாகும் ஒரு சிலருக்கு உங்க புத்திய அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில் சேரவங்களுக்கு கன்சல்டன்சி ஏஜென்சி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி காண முடியும் கேது லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால அதுவும் புதன் புத்திக்கார

இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தினத்திலையும் செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்